நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சியக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மல்லிக்கான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில். உண்மையிலேயே இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுங்க. ஆக்சுவலி என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் வந்துட்டு கஞ்சி தண்ணியில் இந்த பொருளை கை தவறி சேர்த்துட்டேன். ஆனால் அதை வேஸ்ட் பண்ண மனசு இல்லாமல் சரி அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம செடிக்கு தண்ணி கலந்து ஊற்றி பார்க்கலாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி செஞ்சேன். ஆனால் ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அதனால் மறுபடியும் ஃபர்டிலைசர் போட்டுட்டேன். ஸோ இந்த ஃபர்டிலைசரை ரொம்ப செலவு இல்லாத ஒரு சின்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க அது எதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர், ஆனால் ரிசல்ட்டு உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு மல்லி செடியில். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வடிக்கிற கஞ்சி தண்ணி தான். சப்போஸ் நீங்கள் வந்து கஞ்சி தண்ணி எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வந்துடுங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிற பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை. வெறும் முட்டை, அதை உடச்சி அதில் போட்டுருங்க. ஸோ இப்போ இந்த ஓடை நீங்கள் தாராளமாக தூக்கி போட்டுடலாம், இல்லை கம்போஸ்ட் பண்ணி தூளாக்கிட்டு கம்போஸ்ட் பின்னும் போட்டுடலாம். இவ்வளோதாங்க ஃபர்டிலைசரே. ஸோ ஒரு கஞ்சி தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி, ஒரே ஒரு முட்டை.
இப்போ இதை நல்லா வந்துட்டு குலுக்கி விட்டுருங்க. குலுக்கி விட்டுட்டு நிழல் பானை பகுதியில் ஒரு 2 நாள் வச்சு விட்டுருங்க. மூணாவது நாள் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு நுரையாக தள்ளி இருக்கும். ஸோ இவ்வளோ தான் ஃபர்டிலைசர். டெய்லி காலையில் சாயந்தரம் மட்டும் குலுக்கி விட்டுருங்க. இப்போது ஃபர்டிலைசர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு ஒரு 5 மடங்கு தண்ணி கலந்து விடுங்க. எல்லா விதமான மல்லி செடிக்கும் வேர் வழியாகவும் கொடுக்கலாம், அதே மாதிரி இலை வழியாகவும் கொடுக்கலாம். ஃபாய்லர் ஸ்ப்ரே ஒரு அரை கப்பு எடுத்துகிட்டு அதை வந்து கொஞ்சமாக தண்ணி கலந்து நீங்கள் தாராளமாக இலை பகுதியில் தண்டு பகுதியிலலாம் கொடுத்து விடலாம். நீச்சி நாத்தம் அடிக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீச்சி நாத்தம் இருக்கும். ஏன்னா முட்டை நம்ம வந்து ஃப்ரெஷ் முட்டை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீச்சி நாத்தம் இருக்கும். ஆனால் செடிக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். செடியில் இந்த மாதிரி மஞ்சத்தன்மை எதுவும் இல்லாமல், அதே மாதிரி செடியோட இலைகள் எல்லாம் வந்துட்டு நல்லா ஒரு க்ரீனிஷாகவும், அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வச்சு பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல் வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இந்த ஃபர்டிலைசர் சூப்பராக வேலை செஞ்சுதுங்க. இந்த ஃபர்டிலைசர் கொடுத்த ஒரு வாரத்திலேயே செடியெல்லாம் நல்ல ஒரு க்ரீனிஷ் தன்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல மொட்டுக்களும் வச்சுது. பூக்கள் எல்லாமே கீழே விழுந்துருது, ஒரு மாதிரி பர்பிள் கலரில் ஆகிட்டு கீழே விழுந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர் தான். இதுக்கான ஆல்டர்னேட் ஃபர்டிலைசர் இப்போ வந்துட்டு நான் முட்டை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் அதில் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஸோ இந்த ஃபர்டிலைசர் கண்டிப்பாக முட்டை யூஸ் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முட்டை, கஞ்சி தண்ணி, ரெண்டே ஐட்டம் தான். ஆனால் ரிசல்ட்டு உண்மையிலேயே சூப்பர். பூக்காத மல்லி செடியில் கூட நிறைய மொட்டுக்களை நம்ம பார்க்கலாம். இதை எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா 15 டேஸ் ஒன்ஸ் கொடுத்து பாருங்கள். அதுவும் நல்ல வெயில் தாழ்ந்த பிறகு ஈவினிங் டைமில் கொடுத்து விடுங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Happy gardening.